அவர்களே, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸ்ஸி. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம சின்ன வயசுல எல்லாம் இப்படி முடி வெட்டினா கல்ல தூக்கி எறிஞ்சிருவாங்க. இப்ப அதான் ஸ்டைல், எல்லாம் அப்படித்தானே ஸ்டைல். காசு கொடுத்து கிழிஞ்ச பேண்ட் காசு கொடுத்து வாங்குற காலம் இல்ல. அதான் அனுசா ஸ்டைல். உங்களுக்கு தெரியாது அனுசா, நீங்க ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டு இப்படியே நடமாடுவீங்க. எங்களுக்கு இந்த வெள்ளை ட்ரெஸ் தான் எங்கள் ஹபீபான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ட்ரெஸ். இதுதான் எங்களுக்கு தினமும் கஃபனை நிறைவுபடுத்துகிற ஆடையாக இருக்கிறது. அருமையான வாலிபர்களே, அருமையான வாலிபர்களே, கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி கீழே எல்லாம் அப்படி குறைத்து மேல ஒரு புல்லு கூடைய மாதிரி வைத்திருப்பதை கண்மணி நாயகம் தடை செய்கிறார்கள் 1400 வருஷத்துக்கு முன்னால். இப்ப அது மாறி மாறி என்னெல்லாமோ பாடுபடுது.